வணக்கம். MANTHRA TV வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் வந்து பாத்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் மேசராசி பலன்கள் நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே ஒவ்வொரு மாதத்துல ஒவ்வொரு ராசிக்கான பலன்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு மாதத்துல என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, கிரக நிலைகளால ஏற்படக்கூடிய பலன் என்ன அப்படின்னு சொல்லி எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. கிட்டத்தட்ட இந்த மேச ராசிக்கு அதிபதி வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் வந்து எப்பவுமே ஒரு கோபக்காரகன், ஒரு தலைமை தாங்கக்கூடிய ஒரு பொறுப்பை இருக்கிறவர். செவ்வாய் எப்பவுமே வந்து பார்த்துட்டீங்கன்னா முருகனோட அதிபதி. அப்படி இருக்கும் பொழுது இந்த மேச ராசிக்கு செப்டம்பர் மாதத்துல எப்படிப்பட்ட பலன் அமையும் போது நம்ம பார்க்க போறோம். பொதுவே உங்க ராசிநாதன் செவ்வாய் இப்ப இந்த கோச்சாரப்படி செப்டம்பர் மாதத்துல மிதுன ராசியில உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்க போறார். அப்படி 3ஆம் இடத்துல இருக்கும் பொழுது உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துலையும் குரு பகவானும் இருக்காரு. உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு பகவானும், உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கேது பகவானும் இருக்காரு. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசியில சூரியனும் புதனும் சேர்க்க, அது இல்லாம சுக்கிரனும் சேர்க்க, இது வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த மாதத்தினோட கிரக நிலைகளோட அமைப்பின்படி கோச்சாரம். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு வந்து செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிநாதனா இருக்கிறதுனால கிட்டத்தட்ட வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு தடுமாற்றங்கள் கொடுத்துருக்கலாம். போராடலாம் உங்களுக்கு எண்ணங்கள் வரும், ஆனா அதை செயல்படுத்த முடியாம போயிருக்கலாம். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் அதிபதி இருக்கிறனால சடனா கோவப்படுவீங்க, கோவப்பட்டுட்டு பின்னாடி வருத்தப்படுவீங்க. நம்ம அசால்ட்டா வந்து தேவையில்லாம கோவப்பட்டுட்டோமே, நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணிருக்கலாமே, அது மாதிரி பண்ணிருக்கலாமே. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு அறிவுரை சொல்லுவாங்க, ஆனா அந்த அறிவுரை நீங்க பயன்படுத்த முடியாம போகலாம். அப்படி இருக்கும் காலகட்டத்துல இந்த செப்டம்பர் மாதத்துல உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல உங்க ராசிநாதன் இருக்கிறனால ஒரு தைரியம், தன்னம்பிக்கை. எப்பவுமே புதன் வந்து ஒரு ஞானக்காரகன். அந்த புதன் வந்து உங்க ராசியில வந்து பாத்தீங்கன்னா 3 குடையவன் வீடா வராது. இப்ப புதனோட வீட்டுல செவ்வாய் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, இந்த செவ்வாய் புதன் சேர்க்கை வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து தெளிவான சிந்தனைகள், தெளிவான முடிவு, ஒரு யோசனைகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அந்த டார்கெட்லயே நீங்க பிக்ஸ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே தொட்டது எல்லாமே பொன்னாக மாறக்கூடிய ஒரு டைம். இதுக்கு முன்னாடி வந்து பாத்துட்டீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனை எது பண்ணாலும் தடங்களா இருக்கும், குழப்பங்கள் வந்திருக்கும், நம்மளால முடிவெடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு தயக்கம், ஒரு பயம், ஒரு விஷயம் யோசிக்காம பண்ணிட்டு அதுக்கப்புறம் வருத்தப்படுறது, வீட்டுல சுபகாரியங்கள் ஏதாவது பண்ணலாம்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது நீங்களே வந்து பாத்தீங்கன்னா தடுத்துருவீங்க. இதெல்லாம் இந்த காலகட்டத்துல எல்லாம் இது நடந்திருக்கும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தொழிலை விட்டுட்டு வெளியே போயிடலாமா, இல்ல அதே தொழில இருக்கலாமா, தொழில்ல வந்து நீங்க ஆல்ரெடி இருந்திருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் ஐடியா சொல்லியிருப்பீங்க. ஆனா அந்த ஐடியா வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அதை மத்தவங்க ஃபாலோ பண்ணாத போது அந்த இடத்துல நீங்க உங்க கோபத்தினோட வெளிப்பாடுகள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிநாதன் வந்து 90 டிகிரில இருக்காரு. அப்படி 90 டிகிரில இருக்கும்போது அது புதனோட சாரத்துல இருக்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த மாதத்திலேயே நல்ல சுபகாரியங்கள் கைக்கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள். அது இல்லாம உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்க்கை வந்து மிக சிறப்பா இருக்கு. சூரியன் புதன் சேர்க்கை இருக்கும் பொழுது அது இல்லாம சூரியன் வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு மேல கன்னி ராசிக்கு மாற போறாரு. அப்படி கன்னி ராசிக்கு மாறும் பொழுது உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல கேது பகவானோட சேர்க்கை பெற்றிருக்குவாரு. அப்படி கேது பகவானோட சேர்க்கை பெறும் பொழுது வந்து சுபகாரிய யோகங்கள் தடங்கள் இல்லாம நடக்கிறதுக்கான வாய்ப்புகள். நிறைய பேர் மேச ராசிக்காரங்களுக்கு வந்து நமக்கெல்லாம் கல்யாணம் நடக்குமா, நம்மளோட வாழ்க்கை நல்லா இருக்கும். நிறைய பேர் கல்யாணம் பண்ணிட்டு மனசுக்குள்ள வந்து கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. நம்ம இந்த ஃபேமிலி வேண்டாம், இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நம்ம வந்து சேர்ந்து வாழ வேண்டாம் அப்படிலாம் நிறைய பேர் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த டயத்துல நீங்க வந்து எடுக்கிற முடிவு அது உங்களுக்கே வந்து வினையா வந்து மாறலாம். அதனால வந்து நீங்க என்ன பண்ணணும்னா எது பண்ணாலும் யோசிச்சு நீங்க பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லா இருக்கும். அது இல்லாம உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத சுப விரயங்கள் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். அது இல்லாம ராகு பகவான் இருக்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் சில விரயங்கள், மருத்துவ செலவுகள், ரெண்டாவது இப்போ ஆப்ரேஷன்கள், இது மாதிரி நிறைய பேருக்கு கொடுக்கும். நமக்கு கொடுக்கலன்னா கூட நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கு கொடுத்து அவங்களுக்காக அவங்களனால நமக்கு மன உளைச்சல்கள் வரலாம். நம்ம கோயிலுக்கு போலாம்னு நீங்க நினைச்சிட்டு ஒரு பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க, அது ஆப்போசிட்டா மாறி இருக்கும். அது இல்லாம 11ஆம் இடத்துல வந்து சனி பகவான் லாபஸ்தானத்துல இருந்ததுன்னா நமக்கு ஏதாவது ஒரு வகையில வருமானம் வந்ததுன்னா அது தேவையில்லாத விரயங்கள் கொண்டு போய் விட்டு அதனால கடன் வாங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வரும். நீங்க அதே இந்த டயத்துல வந்து பாத்தீங்கன்னா 2 ரூபா நீங்க கடன் கட்டினீங்கன்னா மறுபடியும் 4 ரூபா கடன் வாங்கதை பார்க்கும். அதே மாதிரி வண்டி வாகனத்துல போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா 10 குடைவுன்னு உங்களுக்கு சனி பகவான், அதே மாதிரி லாபஸ்தான குடை வருவர் சனி பகவான். சனி பகவான் இப்ப வக்கரம் அடைஞ்சிருக்கு. இந்த சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால தொழில்ல வந்து நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா இதை விட அது பெருசு, அதை விட அது பெருசுன்னு சொல்லிட்டு இருக்கிறத விட்டுட்டு பறக்கறதுக்கு ஆசைப்படக்கூடாது. இருக்கிறத விட்டுட்டு பறக்கறதுக்கு ஆசைப்பட்டால் இருந்ததும் கைவிட்டு போயிடும். அதனால வந்து முழுமையா கொஞ்சம் கவனமா இருக்கிறதுக்கு பாருங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இப்ப உங்க ராசிநாதனோட புதன் வந்து பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்துல இருக்காரு. அந்த புதன் 5ஆம் இடத்துல இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா தேவையில்லாத வந்து பாத்துட்டீங்கன்னா சில டயத்துல வந்து பாத்துட்டீங்கன்னா நல்லது பண்ண போன இடத்துல கெட்டதா வந்து முடியலாம். பண்ணாத தப்புக்கு தண்டனை நினைக்க வேண்டிய சுச்சுவேஷன் வரலாம். மெயினா வந்து உடல் ஆரோக்கியத்துல மெயினா கவனமா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா குடும்பஸ்தானத்துல குரு பகவானும் 12 குடைவன் வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கிறதுனால தேவையில்லாத உடல் உபாதைகள், அலர்ஜி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஸ்கின் ப்ராப்ளம், நரம்பு சம்பந்தப்பட்டது, எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அதனால வந்து உடல் ஆரோக்கியத்துல வந்து நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அது மட்டும் இல்லாம வந்து பாத்துட்டீங்கன்னா ஏதாவது புதுசா ஏதாவது பிசினஸ் பண்ணலாம், இல்ல வெளியூர் போகலாம், இல்ல வெளிநாடு போகலாம், இல்ல அங்க ஏதாவது ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இது கரெக்டான டைம். இந்த டயத்துல நீங்க ஸ்டெப் எடுத்தீங்கன்னா அது கண்டிப்பா நடக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க தொழிற்ஸ்தானங்கிறத 10 குடையவன் வந்து சனி பகவான். அந்த சனி 10 குடையவனை வந்து பாத்தீங்கன்னா குரு உங்க ராசியை 10ஆம் இடத்துல பாக்குறாரு. அப்படி 10ஆம் இடத்துல பார்க்கும் பொழுது தொழில நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ங்கிறது கண்டிப்பா கொடுக்கும். இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நிரந்தரம் இல்லாம தொழில், ஒரு தலைமை தாங்கக்கூடிய ஒரு பொறுப்புல இருக்கிறவங்க, அது மட்டும் இல்லாம மேசராசிக்காரங்க வந்து அரசியல் சம்பந்தப்பட்டது, போலீஸ் சம்பந்தப்பட்டது, ஆடிட்டிங் சம்பந்தப்பட்டது, அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகக்கூடிய ஒரு டைம் ஆஃப் பீரியட் தான் இந்த டைம். இது நீங்க முழுமையா நீங்க பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாம திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. சுபகாரியங்கள் தடங்களா இருந்தது, நம்ம வீட்டுல நல்ல காரியங்கள் நடக்கல, எதுக்கு எடுத்தாலும் தடங்கள் நான் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கட்டாயம் இந்த காலகட்டத்துல நீங்க வந்து பாத்தீங்கன்னா திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது மட்டும் இல்லாம குழந்தை பாக்கியம் இல்ல வருத்தப்பட்டவங்களுக்கெல்லாம் கட்டாயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிக்கு 5 குடையவன் சூரிய பகவான் தன்னுடைய ஸ்தானத்துல இருக்கிறனால, அதோட சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்கிறனாலையும், அது இல்லாம புதனும் சேர்ந்து இருக்கிறனாலையும் இது வந்து பாத்தீங்கன்னா சுபகாரியங்களை தடங்கள் இல்லாம பூர்வீக தோஷங்களா இருந்தாலும் புத்திர தோஷங்களா இருந்தாலும் நிவர்த்தனை ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கட்டாயம் குழந்தை பாக்கியங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அதனால இதை நீங்க முழுமையா இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நீங்க கண்டிப்பா போங்க. இப்ப நான் என்னதான் கிரகநிலைகளோட கோச்சாரப்படி மாதம் மாதம் சொல்லிட்டு இருந்தாலும் தன்னுடைய சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசாபுத்திகள் நமக்கு நல்லா இருக்கணும். நடக்கக்கூடிய திசாபுத்திகள் நமக்கு நல்லா இருந்துட்டாவே உங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் நீங்க முழுமையா பயன்படுத்திக்கலாம். அதனால உங்களுடைய ஜாதகத்தை முழு பலனை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறது நான் தரேங்க. இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.